ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் சூட மீனில் புட்டு செய்ய போகிறோம். மீன் புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருள்னு பார்ப்போம். ஒரு சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு பூண்டு பல்லை வந்து சிறிதளவாக வெட்டி கொள்ளவும், தக்காளி பழம், சிறிதளவு கருவேப்பிலை, பாதி லெமன், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை கிலோ சூட மீன். இப்பொழுது இப்போ நம்ம வந்து சூட மீனை அவிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம், உப்பு சேர்த்துக்குருவோம், மஞ்சப்பொடி சேர்த்துக்குருவோம். எல்லாம் கிளறி விட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கடாயை வைத்துக்கொள்ளுவோம். தேங்காய் எண்ணெய் ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறோங்க. கடுகு ஒரு சிறிதளவு சேர்த்துக்கிறோங்க. கடுகு உளுந்து, வெங்காயம் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம். பூண்டு பல்ல சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம்.
நம்ம மீனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து கொஞ்சம் சிறிதளவு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம் வெங்காயத்தில் உப்பு. ஆனால் சூட மீன் முள்ளுன்னு சொல்லுவாங்க, முள்ளெலாம் இருக்காது. அந்த நடுவில் வந்து ஒரு கருப்பாக ஒரு இது வரும், அந்த வந்து பிளாக் கலரில் வரும். அதை எடுத்துட்டு உடச்சி போடுங்க. அதனால் முள் அதில் தெரியாது. தக்காளி சேர்த்துக்குவோம். இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விடுவோம். லெமனை சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டோம். நல்லா கிளறி விடுவோம்.
நல்லா வதங்கிருச்சு மீன் புட்டு. இப்போ நம்ம மேலே மல்லித்தழையை சேர்த்துக்குருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி செஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.